தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு பேரணி இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கத்தின் சார்பாக எழும்பூரில் எல்ஜி ரவுண்டானா முதல் ராஜரத்னம் ஸ்டேடியம் வரை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆபரேட்டர்கள் கலந்து கொண்ட மிக பிரம்மாண்ட பேரணி அச்சங்கத்தின் நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு பேரணியில் மணல் லாரி சங்க கூட்டமைப்பின் தலைவர் எஸ் யுவராஜ், இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் தொழிலாளர் நல சங்கத்தின் அகில இந்திய தலைவர் வி.என். கண்ணன், கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் தலைமை நிலைய செயலாளர் ரஜினிராஜ், பத்திரிகையாளர் கவிஞர் டாக்டர் சி தமிழ்செல்வன், செங்கல்பட்டு மாவட்ட மண் அள்ளும் இயந்திர உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் I K S Narayanan, Chennai கட்டுமான பொறியாளர்கள் சங்கம் எஸ் ஜெகதீசன் மற்றும் சங்க மாநில பொதுச் செயலாளர் சேலம் கே சரவணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கறை பி ராபர்ட், கௌரவ தலைவர் ஜி சுரேஷ்குமார், அவைத் தலைவர் தென்னரசன், மாநில செய்தி தொடர்பாளர் Salem P Karthik, J Muthu, S Ramasamy, M Sivagnanavel, P Padmanabhan, R Gandhirajan, G Adhisivan, L Anbarasu, P Samuel Raja, M Subramanian, A K S Sathyaraj, Arur N Tamilselvan, மண்டல தலைவர் பி மயில்சாமி மற்றும் பல்வேறு மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டு தங்களது பதினாறு அம்ச கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டுமென முழக்கங்கள் எழுப்பினர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, காத்திடு, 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 ஆபரேட் தொழிலாளர்களை காத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சம்பளம் படி வேலை நேரம், சம்பளம் படி வேலை நேரம், சம்பளம் படி வேலை நேரம்.
சென்னை போக எங்கடா போனுங்க கேட்க கூடாதுல்ல.
கவன ஈர்ப்பு பேரணிக்கு இடையில் தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் ஆபரேட்டர் நலச்சங்கத்தின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹைட்ராலிக் ஆபரேட்டர்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு பேரணியாக அந்த பேரணி தொடங்கப்பட்டிருக்கக்கூடியது. இந்த பேரணி தொடக்கம் தான், முடிவல்ல. கிட்டத்தட்ட தமிழகத்துல ஆறு லட்சம் தொழிலாளர்களுக்கு மேல இந்த தொழில் ஈடுபட்டிருக்காங்க. இது அரசுக்கு தெரியுமான்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு தொழிலாளர் இருக்காங்களான்றது அரசுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா நாங்க கொடுக்கக்கூடிய மனுக்கள்லாம் முதலமைச்சர் பார்வைக்கு போகுதான்னு தெரியல. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளா நாங்க வச்ச கோரிக்கைகளை அப்படியே நிலுவையிலே இருக்கு. அதாவது அதாவது அடிப்படை சம்பளம் முப்பத்தாறாயிரம் ரூபாவும், வேலை நேரத்தை எட்டு மணி நேரம் ஆகும், பணியிடத்தோட பாதுகாப்பு, குவாரியில வேலை செய்யக்கூடிய ஆப்ரேட்டர்களுக்கு பாதுகாப்பு வேண்டியும். நிறைய குவாரியில பாதுகாப்பே இல்லை. குவாரினா ஒரு அளவு இருக்கு, அந்த அளவு இல்லாம அதுல பாதாளத்துல நாங்க தொழிலாளி வேலை செய்ய பார்த்திருப்பீங்க. திருநெல்வேலியில செல்வம் என்ற ஒரு தொழிலாளி காப்பாத்துங்க எந்த மாதிரி கஷ்டப்பட்டாருன்னு எல்லாருமே பார்த்திருப்போம். இன்னைக்கு அந்த குடும்பம் எந்த நிலைமையில இருக்குன்றது அரசாங்கம் பார்த்திருக்கா அப்படின்னா இல்ல. இன்னைக்கு அந்த குடும்பம் கவனிக்க ஆள் இல்லாத நிலையில இருக்கு. அந்த குடும்பம் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எழுநூறு குடும்பங்கள், தொழிலாளர் குடும்பங்கள் ஆதரவற்று இருக்கு. இந்த எல்லாம் கணக்கெடுத்து பார்த்ததுல அந்த குடும்பங்களை ஒரு அரசாங்கமா இருந்து காப்பாற்றக்கூடிய இடத்துல தவறி இருக்காங்க. அதெல்லாம் நினைவு கூறும் வகையில இந்த ஆர்ப்பாட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இந்த தொழிலாளிகள் சாதாரண தொழிலாளிகள் இல்லை, கிட்டத்தட்ட ராணுவ வீரர்களுக்கு இணையான ஒரு தொழிலாளிகள். மூணாறு நிலச்சரிவுல பார்த்திருப்பீங்க. என் தொழிலாளி அங்க உயிரிழந்த குடும்பங்கள்லாம் எடுக்கும்போது ஒரு வாரத்துக்கு எனக்கு சாப்பாடு கூட இறங்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணீர் விட்டதெல்லாம் அது அந்த குடும்பத்தோட கண்ணீரை தான் நாங்கெல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி தான் எல்லா தொழிலாளியும் இருக்காங்க. ஆனா எங்க தொழிலாளிகள் கண்ணீர் துடைக்கிறதுக்கு இந்த அரசு முன்வர வேண்டும். இந்த பேரணி துவங்குறோம். சாமி செல்வமூர்த்தி, நிறுவன தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.